வணக்கம். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கைது செய்யப்பட்டதை கண்டித்து ஜெயங்கொண்டம் அருகே உடையார்பாளையத்தில் டாஸ்மாக் கடையை முற்றுகையிட்டு இழுத்து மூட முயன்ற பாஜக பெண் மாவட்ட தலைவருக்கும் இடையே போலீசாருக்கும் தள்ளுமுள்ளால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். சென்னையில் டாஸ்மாக் தலைமை அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டத்திற்கு சென்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை போலீசார் கைது செய்யப்பட்டதை கண்டித்து அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உடையார்பாளையத்தில் உள்ள டாஸ்மாக் கடையை இழுத்து மூடுவதற்காக பாஜக பெண் மாவட்ட தலைவர் பரமேஸ்வரி தலைமையில் பாஜகவினர் 50க்கும் மேற்பட்டோர் உடையார்பாளையம் கடைவீதியில் இருந்து சென்று கடையை இழுத்து மூட முயன்றனர். அப்பொழுது மாவட்ட தலைவர் பரமேஸ்வரி கம்பி கேட்டை இழுக்க முற்பட்ட போது அவருடைய கையில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வடிய ஆரம்பித்தது. அதனையும் பொருட்படுத்தாமல் கடையை இழுத்து மூட முயற்சித்தவரை போலீசார் தடுத்து நிறுத்தி போலீசாருக்கும் பெண் மாவட்ட தலைவர் பரமேஸ்வரிக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் கடையில் இருந்து அப்புறப்படுத்தி வெளியே அழைத்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து உடையார்பாளையம் சிலால் சாலையில் டாஸ்மாக் கடைக்கு எதிரே அமர்ந்து டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராகவும் 10 ரூபாய் செந்தில் பாலாஜியை கைது செய்ய கோரியும் கோஷமிட்டு மறியலில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மறியலில் ஈடுபட்ட 50க்கும் மேற்பட்ட பாஜகவினை போலீசார் கைது செய்தனர். உடையார்பாளையம் தனியார் திருமண மண்டபத்தில் சிறை வைத்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
திமுக அரசே, திமுக அரசே,
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அறுக்காதே, விடுதலை செய், விடுதலை செய், எங்கள் மாநில தலைவரை விடுதலை செய்.
அறுக்காதே, பெண்களின் தாலியை அறுக்காதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், திமுக அரசை கண்டிக்கிறோம்.
காவல்துறை மீது நடவடிக்கை எடு. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பத்து ரூபா பாலாஜி பதவி விலகு. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
கைது செய், கைது செய்.